வணக்கம். இந்த குரூப்பில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நேர்காணல் ப பதிவிடப்பட்டிருந்தது. அந்த பதிவு வந்து தவறான தகவல்னு திரு dhananjayan சொன்னதா உடனே நீக்கியிருக்கீங்க. நானும் இது மாதிரியான விஷயங்களை வெளியில் பேசக்கூடாது, கடந்து போயிடலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் யாராவது ஒருத்தவங்க என்னை பேச வச்சுக்கிட்டே இருக்காங்க, அது ஏன்னு தெரியல. அந்த நேர்காணலில் இருந்த பாதி தகவல் உண்மையானது. திரு dhananjayan அவர்கள் தொடர்ச்சியாக பருத்தி வீரனில் எனக்கும் ஞானவேல் அவர்களுக்கு இருக்கிற பஞ்சாயத்தில் தொடர்ச்சியாக தலையிட்டுக்கிட்டு தான் இருக்கார். அவர் ஏன் அப்படி தலையிடுறாருன்னு எனக்கு தெரியலை. சசிகுமாரை அவர் சந்தித்து பேசியது உண்மை. சசிகுமாரையே நான் பதிவு போட சொல்லணும்னா போட சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா தயாரிப்பாளர் சங்கத்தில் திரு கஃபார் அவர்களை பார்த்து பேசியிருக்காரு, அதுவும் உண்மை. இந்த பிரச்சனையில் நீங்கள் பேசி முடிவெடுங்கன்னு சொல்லிட்டு இதே குழுவில் இருக்கிற சகோதரர் தினகரன் ஜெய்யையும் அவர் தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. திரு தினகரன் ஜெய் அவர்கள் என்கிட்ட இது குறித்து dhananjayan பேச சொன்னதாக பேசினார். அதன் பின்னாடி பேசும் பொழுது இது தெரிஞ்ச உடனே நான் தனஞ்சயனை தொடர்பு கொண்டேன். அவர் என் ஃபோனை எடுக்கலை. அதற்கு பின்னாடி திரு பழனியப்பன்ட்ட பேசியிருக்காரு. கருப்பழனியப்பன்ட்ட பேசி, ஆமாம் சார், ஆனால் எனக்கு ஜெயின்றவர் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னார். அதுதான் இதில் அதிர்ச்சி தரக்கூடிய தகவல். ஆனால் திரு ஜெய் என்கிட்ட பேசும் பொழுது ரொம்ப உண்மையாக பேசுகிறாரு தனஞ்சயன்னு சொன்னார். dhananjayan என்றைக்குமே உண்மை பேச மாட்டாருன்னு எனக்கு தெரியும், நீங்கள் நம்புறீங்களா ஜெயின்னு கேட்டேன் நான். ஆனால் பழனியப்பன் கேட்கும்போது ஜெயின்றவர் யாருன்னே தெரியாது, அப்படி நான் யார்கிட்டையும் பேச சொல்லலைன்னு சொல்லிட்டாரு. இதை தாண்டி திரும்ப வெற்றிமாறனை சந்தித்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறமா பத்திரிகையாளர் பிஸ்மியை சந்தித்து பேசி எங்களுக்கு ஆதரவாக காணொலி போடுங்கன்னு கேட்டிருக்காரு. அதற்கு பிறகு தயாரிப்பாளர் திரு அம்மா கிரீசன் சிவா அவர்களை அழைச்சிக்கிட்டு, ஞானவேலையும் அழைச்சிக்கிட்டு தயாரிப்பாளர் சங்க தற்போதைய தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு ராமநாராயண் முரளியை சந்திக்கிறாரு. இப்படி தொடர்ச்சியாக dhananjayan இந்த வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இது எல்லாமே மறுக்க முடியாத உண்மை. இதெல்லாம் நான் பொதுவெளியில் பேச வேணான்னு பொறுமையாக இருக்கேன். ஆனால் பேசக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டுருச்சு. அடுத்து இதை காணொலியாகவும் அடுத்து நான் போட போகிறேன். ஏன் தயாரிப்பாளர் dhananjayan இதில் இவ்வளோ ஆர்வமாக இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டுடியோ கிரீனில் அவர் ஒரு பணியாளராக இருக்கார். ஸ்டுடியோ கிரீன் சம்மந்தப்பட்ட பட வேலைகளில் அவர் சம்பளம் வாங்கிக்கிட்டு உண்மையாக ஸ்டுடியோ கிரீனுக்கு வேலை செஞ்சாருன்னா அதில் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் எனக்கும் தயாரிப்பாளர் ஞானவேலுக்குமான பிரச்சனையில் dhananjayan இந்த மாதிரி தலையிட்டு தொடர்ச்சியாக என் சார்ந்தவர்களையும் திரைத்துறை சார்ந்தவர்களையும் சந்திக்கிறது கண்டிக்கத்தக்கது. திரு தனஞ்சயனுக்கு இதை நான் ரொம்ப எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். என்னோடய வழியில் நீங்கள் விளையாடுறீங்க, அதனுடைய விளைவை கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். நான் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம் இப்போ இருக்கிற பிரச்சனை திசை திரும்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக.
நீங்கள் என் வாழ்க்கையில் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னோடய உரிமையில் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் காலம் இப்படியே கடந்துடும். நம்ம உயரத்தில் இருக்கோம், ஒரு உயரமான கம்பெனியில் இருக்கோம், நம்மளை சுற்றி அதிகாரம் இருக்குன்னு நினச்சி கனவுல மிதந்துடாதீங்க, எல்லாமே மாறும். அப்படித்தான் பதினேழு ஆண்டுகள் நான் காத்திருந்தேன், மாறி இருக்கு. உங்களுக்கும் அது போல் ஒரு சூழல் வரும்னு திரு தனஞ்சயனுக்கு அன்பான வேண்டுகோளாகவும் கண்டிப்பான எச்சரிக்கையாகவும் இதை நான் சொல்கிறேன், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, தனஞ்சயனுக்கு Ameer மேலே என்ன அவ்வளோ வெறுப்புன்னா, dhananjayan ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருக்காரு. நான் இயக்குனர் சங்க செயலாளராக இருக்கும் பொழுது இரண்டு முறை அவர் அவருடைய பிரச்சனைகளோடு என்னை சந்திச்சிருக்காரு. ஒன்று தாண்டவம் பட கதை பிரச்சனை, இன்னொன்று தமிழ் சினிமா இயக்குநர்களை பற்றி தவறான ஒரு கட்டுரை எழுதினது. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன் dhananjayan, உங்களுக்கு இந்த விஷயத்திலேருந்து நீங்கள் விலகிக்கிறது உங்களுக்கு நல்லது. அல்லது நான் தொடர்ச்சியாக நான் நிற்பேன், என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, இல்லை நான் வந்து நான் அப்படித்தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அஸ் யூஸ்வல் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது சந்திப்பு. வாழ்த்துக்கள், நன்றி.